அதனால் இடம் பத்தலை. ஸோ அதனால தான் என்ன பண்ணேன், இதுலேயே அடை வச்சுட்டான்னு. அடை வச்சது ரொம்ப தப்பாயிடுச்சு. ஏன்னா ஒரே இடத்துல 2 கோழியும் அடை வச்சுட்டோம், நடுவில் ஒரு தடுப்பு கூட இல்லை. அதனால என்னாச்சுன்னா 2 பேரும் சண்டை போட்டு தான் நிறைய வேஸ்ட் ஆயிடுச்சு. அதான் ஃபைனலாக இவர் தான் வந்தார். அப்போ கூட நினச்சேன், ஒரே ஒரு கோழி குஞ்சு இதுக்காக டைம் செலவு பண்ணி நம்ம எப்படி பார்த்துக்கிறதுன்னு நினச்சேன். அதனால் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு டே மட்டும் சரி சின்ன கோழி குஞ்சு பார்க்க பாவமாக இருந்துச்சு, அழகாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது கோழி குஞ்சு. நான் வீடியோ எடுத்தேனா இல்லையா எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. எனக்கு ஏன்னா ரொம்ப வெறுப்பாகிடுச்சு இத்தனை கோழி முட்டையும் வச்சு. அது இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் வந்து எல்லா முட்டையும் வேஸ்ட்டாகி இப்படி ஒருத்தர் மட்டும் வந்தார். அப்போது இவருக்கு மட்டும் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம கருப்பட்டிலனா சக்கரை தண்ணி கொடுப்போம் இல்லையா, அந்த சக்கரை தண்ணி வெல்லம் இருந்துச்சு. ஸோ சக்கரை தண்ணியும் அரிசி மட்டும் பொடி பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் ஒரு 1 வீக் கொடுத்தேன். ஒரு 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 1 வீக் மட்டும் தனியாக கூண்டுக்குள்ளே வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதையும் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம பெரிய கோழிக்கு வைக்கிற மாதிரி அரிசி தண்ணி இது மட்டும் வச்சேன். அப்புறம் ஒரு 2 வீக்ஸ் கழிச்ச அப்புறம் கூண்டுக்குள்ளே வந்து இறங்கி மேய விட்டுட்டேன். பெரிய கோழிங்களும் மேயும், இவர் அவங்க அம்மா கூடயே மேய்ஞ்சிட்ருப்பாரு. ஆனால் சேவல் இருக்கிறதுனால பயம் இல்லை. சில பேர் சொல்லுவீங்களா காக்கா பிடிச்சிட்டு போயிடும் அப்படின்ட்டு. நம்ம மாடியில் வந்து பூனையெல்லாம் வராது, காக்கா தொல்லையும் இல்லை. எனக்கு கோழி வளர்க்க ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா காக்கா மாடியில் வந்து வந்தாலும் மேலே ஹைட்டில் தான் உட்காரும், கீழே இறங்காது. ஏன்னா நம்ம சேவல் இருக்கிறதுனால எதுவுமே இங்கே இறங்காது, விரட்டி விட்டுடும். அதனால் நான் தைரியமாக இவரை வந்து மேய விட்டுட்டு போயிடுவோம். அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த கூண்டுக்குள்ளே அவங்க அம்மாவும் இவரும் இந்த கூண்டுக்குள்ளே போயிடுவாங்க. ஸோ நமக்கு அதனால் அவங்க அம்மாவே நல்லா பார்த்துக்கிட்டாங்க இந்த கோழி குஞ்சை. நான் எக்ஸ்ட்ராவாக எந்த எஃபர்ட்டுமே போடல. ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் மட்டும் கோழி குஞ்சு இருக்கனால தண்ணி தீனி வச்சுட்டு போயிடுவேன். அப்புறம் ஈவினிங் ஒரு வாட்டி வச்சு கொடுப்பேன், அவ்வளோதான். அந்த 1 வீக் அப்புறம் 1 வீக் நினைக்கிறேன், 1 வீக் அப்புறம் மேய விட்டுட்டோம். மொட்டை மாடியில் நம்ம மாடியில் மேய விட்டோம். எல்லா பெரிய கோழியும் சேவலோட குரூப்பாக இருப்பாங்க. இவரும் அவங்க அம்மா தனியாக மேய்ஞ்சிட்ருப்பாங்க. அவங்க அம்மா நல்லா பார்த்துக்கிட்டாங்க இதை. அப்புறம் கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் அவங்க அம்மா இதை பிரித்து விட்டாங்க. பார்த்தீங்களா, இப்போ இவர் தனியாக இருக்கிறாரு. ஸோ இது வந்து இப்போ கோழிங்கெல்லாம் முட்டை வைக்கிற இடம். இப்போது காலையில் ஆனால் இவரை திறந்து விட்டுடுவோம். ஈவினிங் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக இவரே வந்து இங்கே ஏறிடுவார். பெரிய கோழி கூடலாம் இன்னும் கூண்டில் வந்து அடைக்கிறது இல்லை, ஏன்னா கொத்துதுங்க. அது இல்லாமல் இவர் தனியாகவே இந்த கூண்டுக்குள்ளே வளர்ந்துட்டதுனால இவருக்கு வந்து தனியாக தான் இந்த கூண்டுக்குள்ளே இருக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் நல்லா ஹைட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம சேவல் குரூப்போட விடலான்ட்டு இருக்கிறோம். நீங்கள் கேட்டிருந்தீங்களா நான் அடை வச்சதில் எத்தனை கோழி குஞ்சு கிடச்சதுன்னு, அது இதுதான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பெட்டை கோழி அடை வைக்கும்போது ஒன்றா வைக்கக்கூடாது, தனித்தனியாக பிரித்து வைக்கணும்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் இன்னொரு குட் நியூஸு, இப்போ ஒரு கோழி அடைப்படுத்திருக்கு. நான் உங்களுக்கு இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ ஃபைனலாக நம்ம வச்ச அடையில கிடச்ச கோழி குஞ்சு இவர் தான். நான் இவரை இன்னும் கையில் கூட பிடிச்சது கிடையாது. ஏன்னா காலையில் நம்ம திறந்து விட்டோம்னா இவரை கையில் பிடிக்க முடியாது. ஈவினிங் இவராக வந்து இதுக்குள்ளே அடைஞ்சாதான் உண்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோ கூட இப்போ நான் நைட்டில் எடுக்கிறேன். ஏன்னா நம்ம மார்னிங்கில் எடுக்க முடியாது. பாருங்க, இந்த பாக்ஸ் மேலேயே தான் இப்படி உட்காந்துட்ருப்பார். காலையில் திறந்து விட்டோம்னா அழகாக தனியாக மேய்ஞ்சிப்பார். அப்புறம் இவரே வந்து இதில் அடைஞ்சிருவார். ஸோ நம்மளோட அடை வச்சதில் கிடச்ச கோழி குஞ்சு இதுதான்.
நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. இவரே இவரை நல்லா பார்த்துக்கிறாரு. இவங்க அம்மா சேவல் எல்லாரும் குரூப்பாக மேய்வாங்க, இவர் தனியாக அங்கே மேய்வார். இப்போ இவங்க அம்மா யாருன்னு இதுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் இப்போ புதுசாக அடை வச்சுக்கிற கோழியை காமிக்கிறேன். அது எப்படி வச்சுருக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you, bye. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சீக்கிரம் வந்து 10,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி நீங்கள் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.